துலாம் ராசி நேயர்களே, துலாம் லக்கண நேயர்களே, அதாவது மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு வந்திருக்கோம். என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஒரு 2.5 வருஷமாக அர்த்தாஷ்டம சனி, சரிங்களா? இந்த அர்த்தாஷ்டம சனியில் ஒரு 2.5 வருஷத்தில் கஷ்டப்பட்டீங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதற்கு முன்னாடி ஒரு 10 வருஷமும் ஏழரை சனி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏன்னா ஏழரை சனி ஒரு 10 வருஷமே சொல்கிறேன் நீங்கள் சொல்லிட்டு கேட்கலாம். ஏழரை சனி உங்களுக்கு நிஜமாகவே 10 வருஷம் இருந்ததுங்க. இதுதான் உண்மை. இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்ங்க. இதில் நான் ஒரு கோவில் சொல்லியிருந்திருக்கேங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் சில நல்லதொரு விஷயங்கள், அற்புதமான ஒரு விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒரு கோவிலுக்கு என்னால் போக முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை வெளி மாநிலத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்வீங்க பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், வேறு எந்த டீட்டெயிலும் போடாதீங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம் மட்டுமே பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக நானே இந்த ரெண்டு கோவிலுக்கும் போகிறேன். போயிட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், விசாகம் நட்சத்திரமாக இருக்கட்டும், சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். கடன் கமெண்ட் பாக்ஸில் அந்த ஒரு பிரச்சனையை பதிவு பண்ணாதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை சொல்லாதீங்க, சரிங்களா? நான் கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சரியாக வேண்டும் என்று நான் பிரார்த்திச்சுக்கிறேங்க, சரிங்களா? முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் துலாம் ராசி நேயர்களே, இங்கே சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு பிறக்கும் போதே செவ்வாய் திசை, ராகு திசை, சனி திசை இந்த மூணுமே போயிடும், சரிங்களா? அதுவும் குரு திசை, இது மூணுமே நடந்திருக்கும். இது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஏமாற்றத்தை கொடுத்து வந்திருக்கும் ஒரு 12 வருஷமாக. அதில் இந்த ஒரு 2.5 வருஷம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருந்திருக்கும். கல்யாணம் ஆகி வருத்தப்பட்டு வீடு வாங்கி அதை விற்கிற ஒரு சூழ்நிலையில் போயிட்டு நீங்கள் உட்காந்துருந்துருப்பீங்க. வாடகை, அதாவது அதில் உங்களுடைய மனசு அப்படிங்கிறது உடஞ்சி போயிருந்திருக்கும். உடல் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது பலவிதமான ஒரு வேதனைகளையும் வருத்தங்களையும் கொடுத்துருந்துருக்கும். அதே மாதிரி படித்தோம், ஆனால் நம்ம எவ்வளவு தூரம் படித்தோம் அப்படிங்கிறது அந்த படிப்பு பெயர் அளவில் மட்டுமே இருந்திருக்குமே தவிர அதை வச்சு உங்களால் ஒன்றுமே செஞ்சுருக்க முடியாதுங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையானவங்களாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்குமே தவிர உண்மை அப்படிங்கிறது நிச்சயமாக சோறு போட்டுருந்துருக்காது துலாம் ராசி நேயர்களுக்கு. இதுதான் உண்மை. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நாள் நாம் மாற்றம் வரும், இல்லை அடுத்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்திருப்போம். ஆனால் எந்த ஒரு நாளுமே மாற்றம் அப்படிங்கிறது ஒன்றும் வந்திருக்காது. மனதில் ஒரு வலி, மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தனி அறையில் ஒரு 4 செவத்துக்குள்ளே பேசணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சு எப்படி எடுபடாதோ, இந்த உலகத்துக்குள்ளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு தனி மனித உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுடைய அன்பையும் இவங்களுடைய வேதனையையும் இவங்களுடைய சிந்தனையும் சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொண்டதாக ஒரு சரித்திரம் வரலாறு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் வேணால் துலாம் ராசிக்காரவங்கள தட்டி விட்டு எழுப்பி பாருங்களேன், அவங்க அழுகவே மாட்டாங்க. ஏன்னா அழுது என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற அந்த ஒரு மன வலி அப்படிங்கிறது ஒரு மாதிரியாக போயிருந்திருக்கும், சரிங்களா? ஒரு நகத்தை பிடுங்கினா எவ்வளோ வலிக்கும், அதை சொன்னாலே நமக்கு ஒரு பயம் வருதுங்கல்ல. அந்த ஒரு நகத்தை வேரோடு பிடுங்கினால் எவ்வளோ வலி வருமோ அந்த அளவுக்கான ஒரு வலியை ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் மனதளவில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சார், எல்லாருக்குமே உடம்பு பிரச்சனை அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்களுக்கும் உடம்பு பிரச்சனை அப்படிங்கிறது வருது. 12 ராசியுமே வேதனைப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தனித்துவமாக இந்த அதாவது தன்னை பற்றி சிந்திக்க ஒரு ஆள் இல்லாமல், தன்னை பற்றி சொல்கிறத புரிஞ்சிக்க ஒரு காது கொடுத்து கேட்க நாதி இல்லாமல் இருக்கிற ஒரு ராசி அப்படின்னா அது இப்போதைக்கு துலாம் ராசி தாங்க. ஒரு வேலைக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு நல்ல நம்ம கூட பழகுனவங்க, நம்ம கூப்பிட்டு இந்த ஒரு வேலையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டு போனால் கூட நம்மளை பார்த்த உடனேயே ஒரு இளக்காரமாக பார்ப்பாங்க. ஆஃபீஸில் நம்ம உண்மையாக வேலை செஞ்சு அதற்குண்டான ஒரு மரியாதை இல்லாமல், பரவாயில்ல நாம் ஏதோ ஒரு 10 ரூபாயாவது வருது இதை வச்சு வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம தவறே பண்ணுறோம் அப்படின்னாலும் என்னது ஒரு காரணம் பண்ணுறோம், அதில் ஒரு நியாயமே இருக்கும், சரிங்களா? வேறு வழி இல்லை, வேறு ஒரு வாய்ப்புங்கிறது இல்லை, வேறு போராட்டம் இல்லை, யாருக்கிட்ட என்ன சொல்லி என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு முடிவு நமக்கு தெளிவாக இருந்திருக்கும். நம்மளுடைய வேதனை அப்படிங்கிறது உச்சபட்ச ஒரு லெவலில் இருந்திருக்கும். ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரவங்க மேலே ஈஸியாக பழியை போட்டு போயிடுவாங்க, சரிங்களா? பழி சார்ந்த சொல், சுயநலமாக வாழக்கூடிய ஒரு உலகம், இந்த ரெண்டுமே அனுபவமாக அது அனுபவமாக கொடுக்குற ராசியாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரவங்க தாங்க. ரொம்ப அனுபவபூர்வமாக நிறைய இடத்துல இதை உணர்ந்திருப்பாங்க. சார், அவங்களுக்கு பழி சொல்கிறது அப்படிங்கிறது காதில் புளிச்சு போயிருந்திருக்கும் சார். அவ்வளோ ஒரு ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய மனதில் ஒரு குழந்தை அப்படிங்கிறது, திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரியது ஒரு சவாலான ஒரு விஷயமாக இருந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் கூட ஒரு சவாலான விஷயமாக இருந்திருக்குங்க. ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக பல இன்னல்களை தாண்டி தான் பார்த்துக்கோங்களேன். ஒரு அரசாங்க எக்ஸாம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பின்பு ஒரு வரலாறு இருக்கும். ஆனால் இவங்க ஒரு ரோட்டில் போயிட்டு பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஷார்ட்கட்டாக சொல்லி தான் மற்றவங்க நினச்சிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு யாருமே கிடையாது. தெரிந்தால் கூட இவங்களை நவுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை சுத்தமாக யாருக்குமே கிடையாது. ஏன் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயலும் அடுத்தவர்களை சார்ந்திருக்காங்க. இண்டிவிஜுவாலிட்டியாகவே இருந்துருவாங்க. ஒரு 10 மணி ஆனாலும் சாப்பாடு கிடைக்கிறனாலும் தன்னால் முடிஞ்சால் அந்த வேலையை செஞ்சுட்டு தூங்கணும்னு சொல்லிட்டு நினப்பாங்க. அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க ஒவ்வொருத்தவங்களையும் எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரவங்கள சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்படி பேசுகிறேன் அப்படி சொல்லிட்டு நினைக்காதீங்க. துலாம் ராசிக்காரவங்க அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வியாபாரம், தொழில் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி பேசுறது 2-3 மணி நேரம் பேசலாம். அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு உழைப்புக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்காது. பணத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு அதை எடுத்து செலவு பண்ண முடியாமல், அனுபவிக்க முடியாமல் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த துலாம் ராசிக்காரவங்க தான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிடுறேனே. இந்த ஒரு விஷயம் ஒரு பானை சோற்றுக்கு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரே ஒரு விஷயம் தனக்கென்று வாழாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எதிரியாக கூட இருக்கட்டும், அவங்களுக்கு துரோகமே பண்ணியிருக்கட்டும், ஒரு உதவி கேட்குறாங்க அப்படின்னா உடனே டக்குன்னு ஓடி போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு வந்திருப்பாங்க. பட் ஆனால் அவங்க அதுக்கு பதிலாக அவங்க முதுகிலே குத்திருப்பாங்க. இன்னமும் பார்த்துக்கலாம். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அசிங்கப்பட்டிருந்திருக்கலாம், அவமானப்பட்டிருந்திருக்கலாம், இல்லை கேவலப்படுத்தப்படுகின்றது, தவறான சில விஷயங்கள்ல நடத்தப்படுகின்றது. காரணம் இவங்க எல்லாத்துலேயுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போகிறதுனால எத்தாப்பில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? நம்மளை முட்டாள்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, ஒரு ஏமாளி, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் கிடையவே கிடையாதுங்க. சாது மிரண்டால் நாடு கொள்ளாது. இவங்க ஒதுங்கி போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இவங்கள ஒரு முடிவு எடுத்து எதிர்த்து பேசினாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் உள்ளவங்களால் பேசவே முடியாது. இருந்தாலும் வளர்ப்பு, சரிங்களா, மனது, இது ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகி போனது. அதனால் சில விஷயங்களை தாங்கும் பக்குவம் என்பது உங்களுக்கு ஒரு மத்தளத்துக்கு 4 பக்கம் அடித்தாலும் எப்படி தாங்குமோ அந்தளவுக்கு தாங்கக்கூடிய ஒரு வலிமை உடையவர்கள். இன்றைக்கி ஓடி போகிறதுல ஒரு ஒருத்தவங்க கீழே விழுறான் அப்படின்னா தூக்கி விடுறது யாருன்னா துலாம் ராசிக்காரவங்கள தான் சார் இருப்பாங்க. அவங்க எதிரியாக இருந்தாலும் சரிங்க, நண்பனாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் டக்குன்னு ஓடி போய் உதவி செய்வாங்க. இவங்களோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க துலாம் ராசி ஒரு பாசிட்டிவான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜாதகத்தை நான் பார்த்துருக்கோம். நம்ம என்ன ஒரு விஷயம் கற்றுந்துருக்கேங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறோம். அந்த கோவில் போனால் அவங்களுக்கு ஒரு நீங்கள் இந்த கோயிலுக்கு சொன்னீங்க, ஒரு நல்ல பயனாக இருந்திருக்கு, சரிங்களா? அந்த பயனுக்கு ஏற்றாற் போல் ஒரு ஸ்தலம் கிடச்சிது அப்படின்னா அதை நாம் மற்ற துலாம் ராசிக்காரவங்கள்ட்டையும் சொல்லணுங்க. அப்படி சொன்னால் மட்டும்தான் அந்த ஒரு ராசியும் பலம் பெறும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே. ஸோ இந்த ஒரு கோவிலுக்கு போய் பாருங்கள். இந்த கோவில் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். ஏன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை இந்த ஒரு கோவில் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. இந்த ஒரு கோவில் இருக்கிற ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த ஒரு ஊரும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது சாரங்கபாணி பெருமாள் கோவில், பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் போய்ட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையோட எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீருங்க. மேலும் உங்களுக்கு பெருமாள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயண நாய அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது நல்லபடியாக பார்ப்போம். நன்றி.